நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Varuthichi. எழுதியவர் கா. அரவிந்த்குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. நெஞ்சு திடுக்கின்றது. உடம்பு கொஞ்சம் தூக்கி வாரி போட்டது. முழிப்பும் வந்துவிட்டது. மெல்ல கண்ணை திறந்து பார்த்த ராமாயி எழுந்து சுவரில் சாய்ந்து தலையில் கை வைத்துக் கொண்டாள். தலை பாரமாக இருந்தது. அதிகாலை இரண்டு மணி இருக்கும். ஒரு கெட்ட கனவு. வழக்கம் போலத்தான். யாரோ துரத்தி கொண்டு வருகிறார்கள். மூச்சிரைக்க ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ஏதோ உயரமான இடத்திலிருந்து தூக்கி வீசுகிறார்கள். எவ்வளவு நேரம் என்பது தெரியாமல் கையை காலை உதறியபடி விழுந்து கொண்டே இருக்கிறேன். இதுதான் கொஞ்ச நாளாகவே கனவாக வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாள் என்பது கணவன் திலகர் ஜெயிலுக்குப் போனதிலிருந்து. கண்களை கசக்கி பாயில் படுத்திருந்த மூன்று குழந்தைகளையும் பார்த்தாள். மூத்தவன் தமிழ்வாணன், நாலாவது படிக்கிறான். அப்படியே அவன் அப்பாவைப் போல உருவத்திலேயும் சரி, வாயை கோணி கோணி பேசுவதிலும் சரி. சின்னவன் தமிழ்மணி வாயை பிளந்தபடி வலதுகாலை அண்ணன் தொடை மீது தூக்கி போட்ட நிலையில் படுத்துக் கொண்டிருந்தான். மூணாவது பொண்ணுதான் பொறக்கணும்னு கடவுளை வேண்டிப் பொறந்தவ தமிழ்மொழி இன்னும் கூட விரல் சூப்பிக் கொண்டு திரிகிறது. கொஞ்ச மாசத்துல பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும். இப்ப பால்வாடிக்கு போறா. இப்படி மூணு புள்ளைங்களை ஒத்தையில பார்த்துக்க சொல்லிட்டு ஜெயிலுக்கு போய்விட்ட கணவன் திலகர்.
Sample complete. Ready to continue?